மூணே பொருள் வச்சு 3 நிமிஷத்துல செஞ்ச இட்லி சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிடலாம். அப்படியே ஊற்றி சாப்பிட்டா தான் சூப்பர் டேஸ்டாக இருக்கும். நம்ம இட்லி சாம்பார் தான் வைக்க போகிறோம். சிறு பருப்பில் வச்சு மூணே பொருள் தான், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. இதை மூணே பொருளை வச்சு சூப்பரான இட்லிக்கு சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிறுபருப்பு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து ஸ்டவ்ல அந்த குக்கரில் போட்டு வறுத்துடலாம். நல்லா பருப்பு நல்லா செவக்க வறுத்தாச்சு, மணமும் வந்துருச்சு. இப்போ இதை போய் நம்ம அலசிட்டு வந்துடுவோம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகு உளுந்து போட்டுருவோம். இந்த சாம்பாருக்கு வந்து சோம்பு தான் வாசனை. சோம்பு கண்டிப்பாக ஒரு 2 டேபிள் ஸ்பூனாவது போடணும் நம்ம, சரிங்களா? இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சிருந்த வெங்காயம், இது வந்து ஒரு 1.5 வெங்காயம், பெரிய வெங்காயம்னா 1 போதும். நான் சின்ன வெங்காயமாக எடுத்திருக்கனால 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். வச்சிருந்தேன் இல்லையா, அந்த 2 தக்காளியும் சாப் பண்ணி போட்டுட்டேன். நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுருவோம். பருப்பு ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை இதில் போட்டுருவோம். தண்ணியோடய அந்த பருப்பு ஊறின தண்ணியோடய போட்டுருவோம். இப்போ பிளைன் சில்லி பவுடர், அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ஒரு 3 விசில் இல்லை 4 விசில் நல்லா பருப்பு நல்லா குழையிற வரைக்கும் நம்ம ஒரு 3லேருந்து 3 விசில் விட்டால் போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்க, பருப்பு நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் தான் மூடணும் குக்கரு. போட்டலாம். உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கலாம். வாவ், சூப்பருங்க, செம்மையா இருக்கு. மூணே பொருள் தான், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், சிறு பருப்பு வச்சுட்டு நம்ம ஒரு அல்டிமேட் சாம்பார் செய்ய போகிறோம். செஞ்சாச்சு. வந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 3 விசில் விட்டுருவோம். 3 விசில் வந்துருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துடலாம். வாங்க உள்ளது பாருங்க, எல்லாம் போயிடுச்சு. இப்போ குக்கர் திறந்து பார்த்துடலாம்.
பாருங்க, நல்லா சூப்பராக மலர்ந்து வந்திருக்கு பாருங்க. பருப்பு நல்லா மசிஞ்சிச்சு. ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, அதனால நான் வந்து இதில் கொஞ்சோண்டு சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் அடுப்பு ஆன் பண்ணிடலாம். சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வந்து நீத்து போகிற மாதிரி இருக்கும். சுடு தண்ணி தான் ஊற்றணும், சரிங்களா? பாருங்க, 3 நிமிஷத்துல சாம்பார் ரெடி. இது இட்லியில ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இது கொதி வரட்டும். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுருவோம். இதில் பச்சை மிளகாய் காரம் தான் அதிகமாக இருக்கும். அந்த ரெட் சில்லி பவுடர் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம் நம்ம, சரிங்களா? இந்த சாம்பாரை நம்ம இட்லியில் அப்படியே ஊற்றி சாப்பிட்டா தான் சூப்பர் டேஸ்டாக இருக்கும். 3 பொருள் வச்சு 3 நிமிஷத்தில் செஞ்ச இட்லி சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.